வணக்கமுங்க. மலை போல சமையல் பண்ணி குவிச்சு அதுக்கு அன்னபிஷேகம் பண்ணி கோயிலுக்கு வந்த பக்தர்களுக்கெல்லாம் அவ்வளவு அருமையாக பரிமாறினாங்க. ஈரோடு மாவட்டம்ங்க, சிவகிரி கிராமம் சின்னிமலையம்ங்க. அருள்மிகு பழனி ஆண்டவர் கோயிலுக்கு தான் தைப்பூசத்தை முன்னிட்டு போயிருந்தோம்ங்க. அங்கே தான் தைப்பூச அன்னதானம் நடந்ததுங்க. சாமி கும்பிட்டு அந்த பக்கம் போனாங்க. சாம்பார், ரசம், பூசணிக்காய் பொரியல், சக்கரை பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பிரமாதமான ஒரு அன்னதானம் நடந்தது. அந்த அன்னதானத்தை நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. நாம் இந்த வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாமளும் நேரடியாக போய் பழனி ஆண்டவர் தரிசனம் பண்ணி அன்னதானம் சாப்பிட்ட மாதிரியே இருக்குங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, அப்படியே நாமளும் போய் பழனி ஆண்டவரை தரிசனம் பண்ணி சாப்பிட்டு வரலாமுங்க.
கொடுக்குற மயார் கோசை அது யாராருக்கு ஒப்பதுமாயி, பழனியாருக்கு ஒப்பதுமாயி, சோமாண்டவனுக்கு ஒப்பதுமாயி, மருதமலை ஆண்டவனுக்கு ஒப்பதுமாயி, சிவமலை ஆண்டவனுக்கு ஒப்பதுமாயி, சிவமலை ஆண்டவனுக்கு ஒப்பதுமாகணும், பழனி ஆண்டவனுக்கு ஒப்பதுமாயி, மருதமலை முருகனுக்கு ஒப்பதுமாயி, திருச்செந்தூர் முருகனுக்கு ஒப்பதுமாயி, எல்லாரும் பழனி ஆண்டவனுக்கு ஒப்பதுமாயி, எல்லாத்துக்கும் ஒப்பதுமாயி, எல்லா பழனியாண்டவனுக்கு ஒப்பதுமாயி, கூட்டம் குறையாமல் கும்பத்து பானம் குறவில்லாத இருக்கணும். கொண்டப்பூ வாடாமல் மாமச்சரம் கொண்டு கொண்டப்பூ வாடாமல் இருக்கணும். அது எந்த மரம் போனாலும் தங்கமுகமா இருக்கணும். அது எட்டண மங்கலம் காமாட்சி மங்களமா இருக்கணும். பழனியாண்டவா சிவமாண்டவனுக்கு ஒப்பதுமாகணும். பழனியாண்டவனுக்கு ஒப்பதுமாயி முருகனுக்கு ஒப்பதுமாகணும். திருச்செந்தூர் முருகனுக்கு ஒப்பதுமாகணும். எல்லா மருதமலை முருகனுக்கு ஒப்பதுமாகணும். சிவமலை ஆண்டவனுக்கு ஒப்பதுமாகணும். பழனி ஆண்டவனுக்கு.
அது எல்லாமே எடுத்து கலந்து ஓடிச்சு கொடுங்க. சரி சரி.
ஆமா ஆமா, வரிசையா போயிருவோம். நீங்க சக்கரை பொங்கல்
சக்கரை பொங்கல் மாமா.
சக்கரை பொங்கல்.
என்னென்ன மெனு? சக்கரை பொங்கல்,
சக்கரை பொங்கல், பொரியல், சாம்பார், குழம்பு, ரசம், மோர்.
மாமா பொரியல். மாமா வணக்கம் மாமா.
பொரியலுக்கு அப்புறம் சாப்பாடு, குழம்பு, ரசம், மோர்.
ஓகே, பொரியல் மாப்பிள ஒரு கலக்கி போடுங்க. பூசணிக்காய் சாம்பாரா? மாமா கதம்ப சாம்பாருங்க.
பூசணிக்காய்.
தயிருங்க, ரசம், மோர். ஆ வாங்க மாமா, எப்போ வந்தீங்க? சரிங்க, சாப்பிடுங்க.
அது என்னது?
மாப்பிள்ள நீங்க என்ன சக்கரை பொங்கல் வைக்கிறீங்களா? மாப்பிள்ள சக்கரை பொங்கல் வைக்கிறீங்களா? வைங்க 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 வைங்க. இல்லை நான் மறக்க மாப்பிள்ள, வீடியோ எடுத்து வந்துடுறேன்.
அந்த கரண்டி அந்த கரண்டியில காயத்தை சுத்தி இருக்காங்க. காத்தி சுத்தி இருந்தது, அதுக்குள்ள வேணும்னு வாங்கிட்டு போயிட்டாங்க. அங்க வச்சிருந்தா வாங்கிட்டு அங்க பொங்கல் வைக்கிறது
வாங்க.
பக்கெட்லயே அதான பிரச்சனையே.
எங்க நீங்க?
கொஞ்சம்.